நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் ரகுராம் அவங்க பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயா இந்த வீட்டுக்கு வந்தப்போ அவளை வந்துட்டு யாருக்குமே பிடிக்காத மாதிரி தான் இருந்தா. ஆனால் கொஞ்ச நாளில் எல்லாருமே வந்துட்டு அவளை ஏற்றுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ மாயா பண்ணியிருக்க விஷயத்தால் அவள் பழையபடி எங்கேருந்து வந்தாலோ அந்த நிலைமைக்கே போயிட்டா. நான் வந்துட்டு இதை மாயா கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அவங்கவுங்களோட விருப்பம், அவங்கவுங்களோட வாழ்க்கையை வந்துட்டு மற்றவங்க வாழ முடியாதுல்ல, அதனால் அவள் விருப்பம். ஆனால் அந்த காதல் கல்யாணத்துக்கு வந்துட்டு எங்கள் குடும்பத்துலேருந்து யாரும் வரமாட்டாங்க, அது எங்கள் குடும்பத்துக்கு இந்த காதல் இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னேன்ல மாயா, இவங்க ஒன்றும் மாறவே கிடையாது, அப்படியே தான் இருக்காங்க. இதில் வந்துட்டு நீ எல்லாம் கேட்டல எதுக்கு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு, இந்த மாதிரி குடும்பத்துலேருந்து அப்படி தான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட அப்பா வேற ஒரு சைடு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த திக்க வந்துட்டு ரகுராம் சொல்கிறாங்க, போது நிறுத்து, உன் பொண்ணை வந்துட்டு ஏற்றுக்கிட்டோம், ஏன்னா சந்தியா இல்லை, சந்தியாவுக்கு அப்புறம் ஏதோ தப்பாக மன்னிச்சு ஏற்றுக்கிட்டோம், மறுபடியும் நீங்கள் அதே தப்பாக பண்ணுறீங்கன்னா அதை வந்துட்டு எங்களால் ஏற்றுட்டு இருக்க முடியாது, அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த வீட்டை விட்டு போயிடுங்க, நீங்கள் இங்கே இருக்கவே தேவை கிடையாது, எங்கேயா போய் கல்யாணத்தை நடத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி ரகுராம் சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்துட்டு மாயா கேட்குறாங்க, எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான் பெரியப்பா, அதை மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க. பண்ணுறதுன்னா அவ்வளோ பெரிய தப்பா? நான் ஒன்றும் யாருக்கும் தெரியாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே, எல்லாருக்கிட்டையும் சொல்லி உங்கள் எல்லாத்தோட சம்மதத்தோட பண்ணுறேன்னு தானே சொன்னேன், அது வந்துட்டு ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? அது என்ன வந்துட்டு நேஷனல் கிரைமா? நான் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக பண்ணவே இல்லையே, இன்னும் நீங்கள் எந்த செஞ்சுரியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட, மாயா போதும், நான் கொடுக்க வேண்டிய விளக்கத்தெல்லாம் உனக்கு கொடுத்துட்டேன், இன்னும் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொன்னால் எல்லாமே சரின்ற மாதிரி தான் படும், ஆனால் குடும்பத்துக்குன்னு பார்க்கும்போது இதெல்லாம் சரிப்பட்டு வராது, உங்கள் விருப்பம் நான் சொல்லிட்டேன், இனி நீங்கள் எதனாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க, ஆனால் இந்த வீட்டிலேருந்து எதுவும் பண்ணக்கூடாது, கிளம்பிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்துக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லி ரகுராமன் கிளம்பிடுறாங்க. நான் தான் சொன்னல மாயா, இவங்களாம் திருந்தவே மாட்டாங்க, இவங்களாம் இப்படியே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட அப்பாவும் கோவமா அங்கேருந்து கிளம்பிடுற. ஜானகியும் அப்படியே ஃபீல் பண்ணியே பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் சாரு அவங்க அம்மா அப்பா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா சொல்றாங்க, இவ இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்லையே, இவ சரியான ஆளாக தான் இருக்கா, நல்லா அமுக்குனியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆமாப்பா, அதனால தான் அந்த புவனேஸ்வரி சம்பந்தத்தை கூட வேணான்னு சொல்லிட்ட போல, அந்த லவ் தான் காரணமா இருக்கும், நம்ம அவகிட்ட மாட்டுவான்னு நினைச்சோம், ஆனால் அதை விட பெருசால இவ ஒன்று பண்ணி வச்சிருக்கா, ஆனால் நம்ம ஊரே பிடிக்கல அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல ஒரு மாப்பிள்ளை தேடி இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல, எப்படியோப்பா இந்த விஷயத்த சொல்லணும் தான் உங்ககிட்ட வந்தேன், கூடிய சீக்கிரம் அவ பையன் யார் அப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும், லவ் பண்ற பையன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. அப்புறமேட்டி சரிம்மா நீ போயிட்டு வா, நல்ல செய்தி சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்க சார் வந்துட்டு எதையோ யோசனை பண்ணிக்க வர்றாங்க. ஒருவேளை பையனை பற்றி பேசவே இல்லையே, சீனுவா இருப்பானோ, எனக்கு ஒரே டவுட்டால இருக்கு, முதல்ல வந்துட்டு அந்த பையன் யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வர்றாங்க. அடுத்த சீனில் பத்மா பார்வதி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பையன் யாரா இருக்கும், அந்த மாயா வந்துட்டு யாரை லவ் பண்ணுவா, இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு இருந்தாளே அப்படின்னு சொல்லிட்டு சீனு அவங்க அப்பா சொல்ல, அவளை பற்றி நான் தான் சரியா புரிஞ்சு வச்சுக்கேன், அவெல்லாம் இப்படி பண்ற ஆளு தான், சரியா சொன்னீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வர்றாங்க. ஆனால் அவளுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு இந்த ஊரில் பையன் கிடைக்கிறது கஷ்டம்தான், அப்பேற்பட்ட பையன் யாருன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்ல, ஒருவேளை பெரிய இடமா தான் இருக்கும், அதனால தான் நம்மகிட்ட எல்லாம் பையனை சொல்லாமல் மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, சீனோட அப்பா சொல்கிறாங்க, மாயா பற்றி அப்படிலாம் பேசாதீங்க, அவள் ரொம்ப மாறிட்டா, நல்ல பொண்ணு ஆயிட்டா, ஒரு வேளை அவனுக்கு இந்த ஊரில் யாரை வேணால் பிடிச்சிருக்கலாம், நம்மக்கிட்ட சொல்லாமல் இருக்கான்னா அதுக்கு ஏதாவது பெரிய ரீசன் இருக்கும், அவங்க அப்பா கிட்டே போய் கேட்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்ல அந்த இடத்துக்கு சாரு வராங்க. இதான் சரியான டைம், உங்களை ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏமாமா அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்கள் அக்கறையில் தானே போய் கேட்குறீங்க, சும்மா போய் கேளுங்க, பையன் யாருன்னு கேளுங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட, அதெல்லாம் வேணாம், நமக்கு எதுக்கு நோஸ் கட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி சொல்ல சரின்னு சொல்லிட்டு மாயாவோட அப்பா வந்துட்டு பேசுறதுக்காக வராங்க. அவர் யாருக்கிட்டே ஃபோனில் பேசிகிட்டு இருக்கு. இவங்க வந்து நிற்கிறத பார்த்துட்டு என்ன என்ன தேடி எல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அது இல்லை உங்கள் பொண்ணு மாயா இருக்கால்ல அப்படின்னு ஆரம்பிக்க, என்ன அவள் லவ் பண்ணுற பையன் யாருன்னு தெரியணுமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சிரிக்கிறாங்க. என்னடா இது கூட்டமாக சேர்ந்து வந்திருக்குங்க, ஏதோ உள்குத்து வச்சிருக்குமோ, ஒருவேளை சீனு தான் லவ் பண்ணுற பையன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்குமோ, சரி என்னன்னா நம்ம விஷயத்தை கறப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பையனை சொல்லினாப்புல என்ன ஆக போகுது, நீங்கள் தான் குடும்பத்தோட வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்ல, இல்லை இருந்தாலும் நம்ம ஊருன்றீங்க, நல்ல பையனா என்ன ஏது குடி கெட்ட வழக்கம் ஏதாவது இருக்கான்னு வந்துட்டு நாங்கள் தானே பார்த்து சொல்லணும், என்னதான் இருந்தாலும் மாயா இந்த வீட்டு பொண்ணு தானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி ஐஸ் வைக்க, அது எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத சிரமம், நீங்கள் தான் கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க, கல்யாணத்துக்கு வராத பையனோட டீட்டெயில் மட்டும் உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட, ச்சே இதெல்லாம் வந்துட்டு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அவர் கூட சொல்லியிருப்பார் போல, இந்த ஆளு தான் வந்துட்டு ஏதோ பேசி குழப்பிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சீனோட அப்பாவை திட்டிக்கிட்டு இருக்க, சாரு இதெல்லாம் பார்த்துட்டு இவர் சொல்லிட்டு போகிற ரீசன் தான் வந்துட்டு சப்ப ரீசனாக இருக்குது, ஒருவேளை சீனு தானோ, ரெண்டு பேரும் அடிக்கடி வந்துட்டு சம்திங் ராங்காக பேசிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் சீனு கூட அந்த மாப்பிள்ளை யார் என்ன ஏதுன்னு மாயா கிட்ட விசாரிக்கவே இல்லையே, ஒருவேளை இவனா இருப்பானோ, சே இருக்கக்கூடாது கடவுளே அப்படின்ற மாதிரி வேண்டிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் சீனு யோசிச்சுட்டு இருக்க அந்த இடத்துக்கு மாயா போகிறாங்க. நம்ம காதல் விஷயத்தை அப்பா மூலயமா வந்து பேசினா சரியாயிரும் நினச்சேன், ஆனால் இப்படி பிரச்சனை ஆகும்னு நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்ல, நான் நினச்சி பார்த்தேன், ஏன்னா இந்த வீட்டை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இங்கே பாரு நம்ம வந்துட்டு தனியாக போய் கல்யாணம் முடிச்சுக்கிட்டா தான் எல்லாம் நல்லாவே நடக்கும், அப்படி இவங்க வந்து ஏற்றுக்கலாட்டி உங்கள் அப்பா அவர் கூட நம்மளை கூட்டு போக போகிறாங்க, ஒன்று இழந்தா தான் ஒன்று கிடைக்கும், நீ ரெண்டுமே வேணும்னா அதெல்லாம் நடக்காது, நம்ம அங்கே போய் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மாயா மட்டும் யோசனையிலே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் அவங்க அப்பா கோயிலுக்கு கூட்டு போகிறாங்க. எதுக்குப்பா அப்படின்னு சொல்ல ஒரு ஐயர் வேற அந்த இடத்துக்கு வராங்க. நீங்கள் வந்துட்டு பணத்தை கட்டி ரிசிப்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு உனக்கு சீனுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்பா, இப்போ எதுக்கு அவசரம் அப்படின்னு சொல்ல, நீ என்கிட்ட மெதுவாக சொல்லியிருக்கல, எதுக்கு அவசரமாக சொன்னா நான் பண்ண போகிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் பூ பழ தட்டோட வந்துட்டு ரகுராம்கிட்ட போகிறாங்க. கல்யாண ஏற்பாடு வச்சிருக்கணும்னா இந்த குடும்பத்தில் வந்துட்டு யாரும் வரமாட்டாங்க, உங்கள் சொந்தக்காரங்களும் இல்லைன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சு.